திருவன் சரணம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் ராகக்கையோ தேசக்கையோ மோகக்கையோ நிப்பானோ என்கிற இந்த ராக தேச மோக என்கிற ஆசை, கோபம், மாயை. இந்த ஆசை, கோபம், மாயை என்கிற அந்த கெலெஸ் தர்மத்திலிருந்து நாங்கள் விடுதலை அடையணும், மீளணும். அப்படித்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ராகக்கையோ தேசக்கையோ மோகக்கையோ நிப்பானோ என்று. அப்போது ஆசை, கோபம், மாயையிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால், ஆசை, கோபம், மாயையை நாங்கள் துறந்தால், அதிலிருந்து மீண்டால் நிர்வாணம் அடைவோம் என்ற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அப்போ இது எப்படி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இதை எப்படி பின்பற்றுவது, எப்படி இதை நாங்கள் சாக்ஷாத் பண்ணுவது, அதாவது இந்த நிர்வாணத்தை எப்படி நாங்கள் அடைவது என்ற வழியை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சத்திய தர்ம போதனையில் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கும் இந்த தத்துவத்தை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அவர் தெரிந்து கொள்பவர் தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் தான் தெரிந்து கொள்பவர். சத்திய தர்ம போதனைகளை கேட்டு தெரிந்து கொள்பவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அவர் தெரிந்து கொண்ட விடயத்தை அவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும், ஈடுபட வேண்டும். ஒரு விடாமுயற்சி தேவை, ஒரு அர்ப்பணிப்பு தேவை. அப்போது அவைகள் இருந்தால் அவருக்கு அதை புரிந்து கொள்ள முடியும். இந்த புரிந்து கொண்ட விடயத்தை நடைமுறையில் அவர் கையாள வேண்டும். அவர் கையாளும் போது அன்றாட வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக அதை நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது அவர் கையாளுகிறார் என்றால் இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை என்று அவரால் உணர முடியுமாக இருந்தால் அப்போது இதுதான் நிர்வாணம் அடையும் வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள்.
அப்போ ராகக்கையோ தேசக்கையோ மோகக்கையோ நிப்பானோ என்றால் அப்போ ஆசை, கோபம், மாயை இவைகளுக்கு தான் நாங்கள் அடிமையாகி இருக்கிறோம். ஒரு மனிதரை எடுத்துக்கொண்டால் அவர் ஆசை, கோபம், மாயை இவைகளுக்குள் தான் அவர் இருக்கிறார். இப்போ இந்த ஆசை, கோபம் கோபம் மாயைக்குள் இருக்கும் இவர் இருப்பது அறியாமையில். அப்போ அறியாமையில் இருந்து கொண்டு இவர் போகும் இந்த மனித பிறவி என்ற பயணத்தில், இந்த பயணத்தில் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கும் இந்த மனிதர் இந்த ஆசை, கோபம், மாயைக்குள் தான் இருக்கிறார். எதற்கு ஆசைப்படுகிறார், எதற்கு கோபப்படுகிறார், ஏன் மாயைக்கு அகப்பட்டு இருக்கிறார் என்ற தெளிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அறிந்து கொள்ளத்தான் நாங்கள் சத்திய தர்ம போதனைகளை கேட்க வேண்டும். அப்போ அங்கே கூறப்படுவது சத்திய தர்ம போதனையில் கூறப்படுவது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த தத்துவம் பற்றி. அப்போ அந்த தத்துவம் தான் நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது. இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் தத்துவம். நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது. அப்போ எங்கேயுமே கிடையாது என்றால் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள் எங்கேயுமே கிடையாது என்று. அப்போ எங்கேயுமே கிடையாது என்றால் அப்போது எல்லாமே இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு தானே மனிதன் வாழ்கிறார். அப்போ இதுதான் மாயை. அப்போ இந்த மாயையில் இருக்கும் மனிதன் ஆசை கோபத்துக்குள் இருக்கிறார். அப்போ இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதன் இருப்பது ஆசை, கோபம், மாயைக்குள். அப்போ இல்லாத ஒன்றை தான் அவர் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த நினைப்பில் தான் அவர் வாழ்கிறார். அப்போ நினைப்பில் இருக்கும், நினைப்பில் வாழும் இவர் இருப்பது மாயைக்குள். இப்போ மாயையில் மாயைக்குள் இருக்கும் இவர் இந்த கண்ணாடியை போட்டுக்கொண்டதைப் போல வர்ண கண்ணாடியை, கலர் கண்ணாடியை போட்டுக்கொண்டு நாங்கள் பார்த்தால் எங்களுக்கு எல்லாமே கலராக தான் தெரியும்.
அதை கலட்டி வைத்து விட்டு பார்த்தால்தான் அதன் உண்மைத்தன்மை, யதார்த்தம் எங்களுக்கு தெரியும். இப்போ இதே போல் இந்த மாயை கண்ணாடியை போட்டுக்கொண்டு உலகத்தை பார்க்கிறார் இவர். அப்போ அவருக்கு எல்லாமே இருக்கிறது என்று தான் தெரிகிறது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்றுதான் அவர் பிடித்து கொண்டிருக்கிறார். காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறார். அந்த பிடிப்பில் இருக்கும் மனிதன் இருப்பது ஆசை, கோபம், மாயைக்குள். அப்போ அந்த ஆசை, கோபம், மாயைக்குள் இருக்கும் மனிதன் இருப்பது நினைத்து கொண்டு இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இப்போ அந்த நினைப்பில் இருக்கும் இவர் போவது துன்பத்துக்கே. காரணம் என்னன்னா, அவர் இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு போகும் மனிதர் அவர் எந்த நாளும் போய்கொண்டே இருப்பார். இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லி நினைத்து கொண்டு போவார். அதை அடைய, அதை பெற்றுக்கொள்ள, அதை தன் வசப்படுத்தி கொள்ள என்று இவர் எந்த நாளும் போய்கொண்டே இருப்பார். அப்போது இந்த பயணத்துக்கு முடிவே இல்லை. அப்போ இது வந்து கர்ம பூமி. இந்த பயணம் தொடர்ந்து போவது என்பது வந்து கர்ம பூமி. இப்போ கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்கிறார்கள். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மம். இமஸ்மின் சதி ஹிதங் ஹோதி, இமஸ்மின் அசதி ஹிதங் நஹோதி, இமஸ்ஸ உப்பத்தா இதங் உப்பஜ்ஜதி, இமஸ்ஸ நிருத்தா ஹிதங் நிருஜ்ஜதி என்கிற இந்த காரணம் அதன் பலன், காரணம் அதன் விளைவு என்ற இந்த சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். இமஸ்மின் சதி ஹிதங் ஹோதி என்றால் இது இருக்கும் வரை அது இருக்கும். இமஸ்மின் அசதி இதங் நஹோதி, இப்போ இது இல்லாமல் போனால் அதுவும் இல்லாமல் போகும். இமஸ்ஸ உப்பத்தா இதங் உப்பஜ்ஜதி, இது பிறந்தால் அது பிறக்கும். இமஸ்ஸ நிருத்தா இதங் நிருஜ்ஜதி, இப்போ இதிலிருந்து மீண்டால் அதிலிருந்து மீளப்படும் என்கிற காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இதை கேட்டு அறிந்து கொள்பவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். அப்போ அவருக்கு தான் வழி திறக்கிறது. அப்போ அவர் செல்லும் வழிதான் ராகக்கையோ தேசக்கையோ மோகக்கையோ நிப்பானோ என்கிற இந்த வழியில் தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ ஆசை, கோபம், மாயை என்கிற இந்த வழியில் பயணம் செய்யும் இந்த சுத்தவத் ஆறு ஸ்ராவகர் ஆசையை துறக்கிறார், கோபத்தை துறக்கிறார், மாயையை துறக்கிறார். அப்போ இதுதான் உண்மையான துறவரம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த துறவரம் என்பது வந்து நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு பன்சலையிலேயோ இல்லாட்டி புத்த புத்த கோயில்களிலோ ஆராணையிலோ அப்படி இல்லாட்டி வேறு விகாரைகளிலோ போயிட்டு தலையை மொட்டையடித்து கொண்டு காவி உடையை அணிந்து கொண்டு சோஸ்திரங்களை பாடிக்கொண்டு பூஜைகளை நடத்துவது அல்ல உண்மையான துறவரம். உண்மையான துறவரம் என்றால் ராக தேச மோக என்கிற இந்த ஆசை கோபம் மாயையிலிருந்து அவர் மீளும் வழிக்கு வரணும், அவர் விமோச்சனம் அடையும் வழிக்கு வரணும். பகவான் புத்தரின் தத்துவம் பற்றி அவர் அறிந்து கொள்ள வேண்டும். தத்துவம் பற்றி அறிந்து கொள்பவர் தான் சுத்தவத்தாரிய ஸ்ராவகராகிறார். அப்போ அவர் தான் இந்த வழிக்கு வருகிறார். அப்போ அங்கேதான் உண்மையான துறவரம் இருக்கிறது. அப்போ அது வந்து வீட்டிலும் இருக்கலாம், காட்டிலும் இருக்கலாம், அது எங்கே வேணுமானாலும் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் அது இந்த வழி, அதாவது பகவான் புத்தர் சொல்லும் வழியில் நடைமுறைக்கு வருவதற்கு அது ஒரு தடை அல்ல. புத்த காலத்தில் வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்தவர்களும் கூலி தொழில் செய்தவர்களும் மகாராஜாக்களும் அதே போல் மாபெரும் வியாபாரிகள் கூட வீட்டில் இருந்து கொண்டு தன்னுடைய செயல்களை செய்து கொண்டு இந்த சத்தியத்தை நடைமுறைப்படுத்தி நிர்வாணம் அடைந்திருக்கிறார்கள். அதற்கு பேர் பேர் கூட நாங்கள் சொல்லலாம். குஜுத்தரா என்பவர் வந்து ஒரு வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்தவர். அவர் வீட்டில் உள்ள பணிப்பெண்கிற போது அவர் ஒரு வீட்டில் ப பணியாளராக வேலை செஞ்சவங்க. அவர் கூட இந்த சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறையில் கையாண்டு நிர்வாணம் அடைஞ்சிருக்காரு. அதே போல் விசாகா ஒரு சிறு சிறுமி, ஏழு வயது சிறுமி. அவர் கூட ஏழு வயசாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு கூட இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
ஏன்னா இதை தெரிந்து கொள்பவர் சுத்தவத்த ஆரிய ஸ்ராவகராகிறார். அதை விமர்சித்து நடைமுறையில் கையாள்பவர் இந்த வழிக்கு வருகிறார். அப்போ வழிக்கு வந்தவர் நிர்வாணம் அடையும் வழிக்குத்தான் வருகிறார். அப்போது அதற்கு துணியை மாற்றிக்கொள்வதோ போர்வைக்கு ஒரு பிக்ஷுவை போல தோற்றமளிப்பதோ கிடையாது. உண்மையான உள ரீதியிலான மாற்றம் அடையணும், உள ரீதியிலான முன்னேற்றம் அடையணும். அப்போ அங்கே உண்மையான துறவரம் இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் இந்த உள ரீதியிலான மாற்றத்தை தான் கூறுகிறார்கள். அப்போ இதே போல கட்டிகார என்பவர் ஒரு தாய் தந்தையரின் மகன், அதாவது கண் தெரியாத பார்வை இழந்த தாய் தந்தையரின் மகன் தான் கட்டிகார. அப்போ அவர் தன்னுடைய தாய் தந்தையரை கவனித்து கொண்டு அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு அவர்களை கவனித்து கவனிப்பில் இருந்தார். ஆனால் அவர் நிர்வாணம் அடைந்திருந்தார். அவர் பிக்ஷுவை போல தோற்றமளிக்கல, ஒரு இல்லத்து மனிதரைப் போல வீட்டில் வாழ்ந்த மனிதர். அதே போல அநாத பிண்டிக்க சிட்டுத்தும்மா என்ற மகா வியாபாரி ஒருவர், அவரும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்வதை நிறுத்தலை, அந்த சத்தியத்தோடு அவர் இருந்தார். அப்போது இதே போல் இன்னும் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். புத்த காலத்தில் இறந்துருக்காங்க இந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்க, இல்லத்து வாழ்க்கையை வாழ்ந்தவங்க சத்தியத்தை புரிந்து கொண்டு மன உளைச்சலிலிருந்து, டிப்ரெஷன் இல்லாமல் மன உளைச்சலிலிருந்து மீண்டு இந்த நொடிக்குள் விழித்து கொண்டு சத்தியத்தோடு இணைந்து பிரச்சனைகள் இல்லாமல் தெளிவான அமைதியான ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அப்போ அங்கே சுத்தமான பரிசுத்தமான நீரை போல அந்த பிரபாஸ்பரமான மனம் படைத்து குழந்தைகளைப் போல, சின்ன பிஞ்சு குழந்தைகளைப் போல பிரபாஸ்பரமான மனநிலையில் வாழ்ந்திருக்காங்க. அப்போ இது வந்து நிர்வாணம் அடைந்த சுபாவம். அப்போ நிர்வாணம் அடைந்ததன் பிறகு அங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற பகவான் புத்தரின் தத்துவத்தை கேட்டு அறிந்து புரிந்து நடைமுறையில் கையாளும் போது அவருக்கு ஏதும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போகிறது. அப்போ இது வந்து நினைப்பது கிடையாது, இது நாங்கள் கையாளக்கூடியது, நாங்கள் இதை எங்களுக்குள் உணரக்கூடியது. அப்போ எங்களுக்குள் இது உறுதியாகும். அப்போ உறுதியானதைத்தான் நிர்வாணம். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள நாங்கள் எங்கேயுமே போக தேவையில்லை. இருக்கும் இடத்திலே இருந்து கொண்டு செய்யும் காரியத்தில் ஈடுபட்டு கொண்டு இந்த சத்தியத்தை எங்களால் புரிந்து உணர முடியும். அப்போ சத்தியத்தை புரிந்து கொள்ள எங்கேயும் போக தேவையில்லைன்னா இருக்கும் இடத்திலே இருந்து கொண்டு இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளலாம் என்றால் அப்போ இதுதான் உண்மையான துறவரம். அது துறவியாக தேவையில்ல. தாடியை வளர்த்து கொள்ளவோ, தலை பாகையை கட்டிக்கொள்ளவோ, தலையை மொட்டையடித்து கொள்ளவோ, போர்வையை போத்தி கொள்ளவோ தேவையில்ல. நீங்கள் எப்படி எப்படி உடுத்துவீங்களோ அது எதுவுமே ஒரு பிரச்சனை ஆகாது. கலிசம் போட்டிருக்காரா, சீலை கட்டியிருக்காங்களா, பாவாடை கட்டியிருக்காங்களா, இல்லாட்டி சாரம் கட்டியிருக்காங்களான்றது இல்லை பிரச்சனை. காவி உடையை அணிந்திருக்காரா அப்படின்றது இல்லை பிரச்சனை. உண்மையான சத்தியத்தை உணரணும். உண்மையான சத்திய தர்மத்துக்கு அவர் வரணும். பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த தத்துவம் பற்றி அறிந்து கொள்ளணும். கேட்டு அறிந்து கொண்டவர் சுத்தவத் ஆறு ஸ்ராவகராகிறார். அப்போ அவருக்கு வழி திறக்கிறது. அவர் செல்வது ராகக்கையோ தேசக்கையோ மோகக்கையோ நிப்பானோ என்கிற இந்த நிர்வாணம் அடையும் வழியில். அந்த வழியில் பயணம் செய்த சுத்தவத்தாரிய ஸ்ராவகர் ராக தேச மோக என்கிற ஆசை கோபம் மாயையை துறந்து முற்றும் துறந்த முனிவராகிறார். இப்போ முற்றும் துறந்த முனிவர் என்றால் காட்டில் இருப்பவர் கிடையாது. அவர் வீட்டிலேயும் இருக்கலாம், எங்கேயும் இருக்கலாம். அப்போ அவர் முற்றும் துறந்து விட்டார் என்றால் அது வெளியில் துறப்பது அல்ல, மனதில் இருந்து துறப்பது. மனம் உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து கொள்பவர் பகவான் புத்தரின் சத்திய தர்மத்துக்கு வந்தவர். பிறந்தபோது ஒன்றும் இல்லாட்டி ஓ எப்படி இது உருவானது, எப்படி இது எல்லாமே வந்தது என்ற சத்தியத்தை விமர்சித்து பார்ப்பவர் தான் விதர்சனா தியானம் செய்பவர். அப்போ அது சத்திய தர்மத்தை கேட்காத ஒருவருக்கு இதை செய்ய முடியாது. அப்போ கேட்டு அறிந்து கொண்டவர் இந்த விதர்சனா தியானம் மூலியமாக இந்த பிறந்த போது ஒன்றுமே இருக்கலை, எதுவுமே இருக்கலை, அப்போது எப்படி இதெல்லாமே உருவானது? கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அன்றைக்கி காதுக்கு கேட்பது வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம். மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம். நாக்குக்கு உணரும் சுவையை வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம்.
உடம்புக்கு உண உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான தன்மைகளை வெளியில் இருக்கிறதுன்னு சொல்கிறோம். அப்போ சொல்வது எல்லாமே எப்படி வந்தது, எங்கே இருந்து வந்தது, எப்படி இது சேர்ந்தது என்ற இந்த எப் சேர்ந்தது சேர்ந்ததைத்தான் அவர் பார்க்கிறார், தேடுகிறார், விமர்சிக்கிறார். அப்போது இந்த விமர்சனம் செய்து பார்ப்பது தான் விதர்சனா. அப்போ விமர்சனம் செய்து பார்க்கையில் கண்ணுக்கு வர்ணமும், காதுக்கு சத்தமும், மூக்குக்கு வாசனையும், நாக்குக்கு சுவையும், உடம்புக்கு குளிர் உஷ்ணம் இறுக்கமான தன்மைகளை அறிந்து கொள்கிறார். இவை அனைத்தும் சேர்ந்தது தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம், பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த பிடிப்பில் அவர் இருக்கிறார். அப்போ சத்திய தர்மத்தை கேட்டு விமர்சித்து பார்க்கும்போது அவருக்கு இது வெளியில் இருப்பது உண்மை அல்ல, இதுதான் மாயை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்கிறார். கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிவது கிடையாது. கண் என்பது வந்து சென்சரு, அது ஒரு சென்சர், அது வந்து ஒரு கேமராவை போல. கண் என்பது கேமராவை போல என்றால் அதற்கு எங்கிட்டு திரும்பி கிளிக் பண்ணாலும் ஒரு ஃபோட்டோ தான் நப்படும் கேமராவுக்கு. அதே போல் நாங்கள் எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் கண்களுக்கு தெரிவது வெறும் வர்ணம் மட்டுமே. அப்போ அது இது மாமரம், இது வாழை மரம், இது ரோஜா செடி, இது மல்லிகை செடி என்பது நாங்கள் போட்டுக்கொண்ட விடயம், எங்களுக்கு போட்டு கொடுத்த விடயம். இப்போ போட்டு கொடுத்ததை தான், அதாவது சேர்த்து கொடுத்ததை தான் நாங்கள் இது மாமரம், இது வாழை மரம், இது ரோஜா செடி, இது மல்லிகை செடி என்று சொல்கிறோம். அப்போ சொல்வது வெளியில் இருக்கிறதா என்று பார்த்தால் அது வெளியில் அல்ல, அது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்தது வெளியில் அல்ல, சேர்ந்தது வெளியில் அல்ல, அது மனதில்தான் என்ற சத்தியத்தை அவர் கையாளுகிறார், உணர்கிறார், புரிந்து கொள்ளுகிறார். புரிந்து கொண்ட விடயத்தை கையாளுகிறார். அப்போ கையாண்டு பார்க்கும்போது அவர் உணர்கிறார் சத்தியத்தை. கைகளால் பிடிச்சு பார்த்தா ஒரு இறுக்கமான பாரமான தன்மை, மூக்கால் முகர்ந்து பார்த்தா ஒரு வாசனை, நாக்கால் நக்கி பார்த்தா ஒரு சுவை, கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுகளுக்கு கேட்டது சத்தம். இந்த சென்சர்கள் ஐந்தும் ஒன்றாக இணைந்தது, ஐந்தா ஐந்தும் ஒன்றாக சேர்ந்தது. அப்போ சேர்ந்தது தான் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் இன்றைக்கு பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ பிறந்த போது ஒன்றுமே இருக்கலை, எதுவுமே இருக்கலை. அப்போ இன்றைக்கு எல்லாமே இருக்குது. அப்போ எப்படி உருவானதுன்னு பார்த்தா இப்படி தான் உருவாகி இருக்குது, இப்படி தான் சேர்ந்துருக்கு. அப்போ இந்த சேர்ந்ததை பிரித்து பார்த்தால்தான் எங்களுக்கு இதன் உண்மைத்தன்மை, யதார்த்தம் எங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பிரித்து பார்த்தல்தான் விதர்சனா தியானம். விதர்சனா தியானத்தை செய்து பார்ப்பவருக்குத்தான் சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்போ இதான் புரிதல். புரிதலில் இருந்து அவர் சத்தியத்தை உணர்கிறார்.
அப்போ ஜானத்தோ அகம் பிக்கவே பசத்தோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய தெரிந்து கொண்டவர் தான் புரிந்து கொள்ள முடியும். அப்போது தெரிந்து கொள்ளணும், அவர் சத்திய தர்மம் கேட்டு முதலில் தெரிந்து கொள்ளணும். அப்போ தெரிந்து கொண்டவருக்கு தான் புரிந்து கொள்ள முடியும். அப்போ புரிந்து கொள்ள முடியும் அவர் விமர்சனம் செய்து பார்த்தால்தான். அப்போது விதர்சனா தியானம் மூலியமாக தான் அவருக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ தெரிந்து கொள்ளாட்டி அவரால் அதை புரிஞ்சு கொள்ளவும் முடியாது. அப்போது நாங்கள் என்றைக்கும் ராக தேச மோக என்கிற இந்த ஆசை, கோபம், மாயைக்கு அடிமையாகி மூடரத்தனமாக மூடத்தனமாக இந்த உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு நாங்கள் சிவப்பு கண்ணாடியை போட்டு உலகை பார்ப்பது போல நாங்கள் எல்லாமே சிவப்பாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதே போல் இந்த அறியாமையில் இருக்கும் நாங்கள் இந்த கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, உற்பத்தி நிலையங்களுக்கு உள்நுழைவது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு அதில் விருப்பு வெறுப்பு என்ற இரண்டுக்கும் மத்தியில் நாங்கள் தாவி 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 இந்த பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறோம். இந்த பயணத்திலிருந்து மீளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் ஏய் பசிக்கோ ஓப்பன் ஆயிக்கோ என்று வாருங்கள், வந்து பாருங்கள் என்று அழை அழைப்பு விடுத்தார். வாருங்கள், வந்து பாருங்கள் என்று அழைத்தார். அப்போ அழைத்த இந்த அழைப்பு அழைப்பிதழுக்கு நாங்கள் இந்த அழைப்பிதழத்தை அழைப்பிதழை கேட்டு இந்த அழைப்பிதழின் உள்ளுக்குள் என்ன இருக்கிறது, இதன் ரகசியம் என்ன என்ற தேடுதலை தெரிந்து கொள்ள புரிந்து கொள்ள நாங்கள் சத்திய தர்மத்தை கேட்கணும். பகவான் புத்தர் அவர்கள் அழைப்பெடு அழைப்பு விடுத்து என்ன சொல்கிறார், என்னத்தான் சொல்கிறாரு அப்படின்னு முதல்ல கேட்டு பார்க்கணும். கேட்டு பார்ப்பவர் அறிந்து கொள்ளுகிறார். முதலில் அறிந்து கூட கொண்ட விடயத்தை விமர்சித்து பார்க்கும்போது அவருக்கு கண்களுக்கு தெரிவது வெளியில் அல்ல, காதுக்கு கேட்பது வெளியில் அல்ல. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அது உண்மை கிடையாது, அது சத்தியம் கிடையாது, அதுதான் பொய், அது எல்லாமே மாயை என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இதை கேட்டு மனிதன் விமர்சித்து பார்க்கும்போது இது உண்மை அல்லவா, இது அல்லவா சத்தியம் என்றவர் புரிந்து உணர்கிறார், நடைமுறையில் கையாளுகிறார். அப்போ கையாண்டு உணர்ந்த சத்தியத்தை உணர்வுக்கு அகப்படுகிறது. இது எல்லாமே பொய் தானே, மாயை தானே, கற்பனை தானே என்ற உணர்வு அவருக்குள் உருவாகுகிறது. அப்போ அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் இவர்தான் சுத்தவத்தாரிய ஸ்ராவகர், இவர்தான் சத்திய ஞானம் படைத்தவர், இவர்தான் சம்மா திட்டிக்கு வந்தவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ சம்மா திட்டிக்கு வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. இந்த வழியில் பயணிப்பவர் இவர்தான். அப்போ இவர் ராகக்கையோ தேசக்கையோ மோகக்கையோ நிப்பானோ என்கிற ஆசை, கோபம், மாயையிலிருந்து மீள்வதுதான் உண்மையான துறவரம். அப்போ இதிலிருந்து இவைகளை துறந்தால் அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடையும் வழி அவருக்கு திறக்கும். இந்த வழியில் பயணம் செய்து அவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இதை பகவான் புத்தர் அவர்கள் போதித்தது வெறுமனே கிடையாது, சும்மா கிடையாது. மகா கருணையின் காரணமாக இந்த மனிதன் அறியாமையில் கண்மூடித்தனமாக கண்ணிருந்தும் குருடனாக வாழும் இந்த மனிதன் இருப்பது அறியாமையில். அப்போ இந்த அறியாமையில் இருக்கும் இந்த மனிதனை கிணற்று தவளையைப் போல, கிணற்றுக்குள் இருப்பது எல்லாமே உண்மை, நான் தான் பெரிய ஆளு, எனக்கு தான் எல்லாமே தெரியும் என்று இந்த கிணற்று தவளை நினைத்து கொண்டிருக்குமோ, அதே போல் இந்த கிணற்று தவளையைப் போல வாழும் இந்த மனிதனை கிணற்றிலிருந்து மேலே எடுக்க பகவான் புத்தர் அவர்கள் வாருங்கள், வந்து பாருங்கள் என்ற அந்த சத்தியத்தை போதித்தார்கள். அப்போ அதை கேட்டு அறிந்து கொண்டவர் விமர்சித்து பார்த்து நடைமுறைகள் கையாண்டு சத்தியத்தை புரிந்து உணர்ந்தார். உணர்வுக்குள் விழித்து கொண்டவர் சத்திய ஞானம் அடைந்தார். அவர் குத்திய ஞானத்தின் வழியாக பயணம் செய்து கிருத்த ஞானம் என்ற உணர்வு அற்ற சுபாவத்தில் நிர்வாணம் அடைவார் நிர்வாணம் அடைவார் என்ற பகவான் புத்தரின் இந்த கூற்றுக்கு இணங்கியவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்து நிர்வாணம் அடைந்தார். அப்போ இந்த வழிக்கு வரும் நீங்கள் சுத்தவத்தாரிய ஸ்ராவகராவீங்க. அப்போ சுத்தவத்தாரிய ஸ்ராவகரான உங்களுக்கு இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள, நடைமுறையில் கையாள உங்களுக்குள் இது உறுதியாக இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.